ஓம் வம் வராகியை நம, ஓம் வம் வராகியை நம, ஓம் வம் வராகியை நம. வராகி தெய்வம் உங்களுக்கு பிடிக்குமா? செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி வரும் செவ்வாய்க்கிழமை நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வருகிறது. அன்றைய நாளில் ராகு கால நேரத்தில் நான் சொல்லக்கூடிய எலுமிச்சம்பழம் பலி வழிபாடோட குங்கும அர்ச்சனை செய்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக பெரும் செல்வத்தடை, குடும்ப பிரச்சனை தீரும். மிக முக்கியமாக கடன் பிரச்சனைக்கு தீர்வு தரும் இந்த பதிவு முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அணு தினமும் பெருக வேண்டுமென மனமாற பிரார்த்திக்கின்றேன். இந்த மண்ணின் சொந்தக்காரி வராகித்தாய் வரும் செவ்வாய்க்கிழமை கார்த்திகை மாதத்தின் வளர்பிறை பஞ்சமி. செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் இயல்பாகவே வராகி அம்மாவை வழிபட்டால் வளம் கிடைக்கும். அதுவும் பஞ்சமி நாளில் வழிபட்டோம் அப்படின்னா தீராத கடன், எப்பேற்பட்ட கடனும் தீரும். செவ்வாய்க்கிழமை காலையில் எந்திரிச்சு பெண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து மஞ்சள் தேய்த்து குளியுங்க. ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்த்து குளியுங்க. காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் ஓம் வம் வராகியை நம என்கின்ற மந்திரத்தை காலையிலேயே ஐம்பத்தி ஒரு முறை சொல்லி கை நிறைய ஏதோ ஒரு இனிப்பை எடுத்து பிரார்த்தனை பண்ணி வடக்கு திசையில் தூவி விடுங்க. வடகிழக்கு திசை தான் வராகி அம்மா திசை, வடகிழக்கில் தூவி விடுங்க. அதற்கப்புறம் சரியாக ஒரு மூணு மணிலிருந்து அஞ்சு மணிக்குள்ளே உங்கள் வீட்டில் ஒரு வெற்றிலை, வெற்றிலையில் மேலே மஞ்சள் தேய்ச்சி அதற்கு மேலே ஒரு எலுமிச்சை மலத்தை வச்சுக்கோங்க. பக்கத்தில் மண்ணுக்குள் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளோட பிரசாதம், அதாவது நிலக்கடலை, மரவள்ளிக்கிழங்கு, சக்கரவள்ளிக்கிழங்கு, இது மாதிரி ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுட்டு, மொச்சக்கட்டையை மாதிரி ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் வச்சுட்டு அந்த எலுமிச்சை மலத்தை நீங்கள் அர்ச்சனை செய்யுங்கள். ஓம் வம் வராகியை நம நூற்றி எட்டு முறை என்னை சுற்றி இருக்கக்கூடிய திஷ்டிகள், சத்ருக்கள், பயங்கள், கடன்கள் அழிந்து காணாமல் போக வேண்டும் என்று நூற்றி எட்டு முறை அர்ச்சனை பண்ணி அந்த எலுமிச்சை மலத்தை சரிபாதியாக அங்கேயே பூஜை அறையிலேயே வச்சு வெட்டி ரெண்டுலேயுமே குங்குமத்தை நல்லா தேய்ச்சி கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசலில் வச்சுட்டு கையை கழுவிட்டு வந்து உட்கார்ந்து வராகி அம்மாவோட துதியான சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்மனோன்மணி வராகி நமஸ்துதே அஷ்டலட்சுமி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்திய நாசினி இஷ்டகாம்பராயினி வராகி நமஸ்துதே என்று வரக்கூடிய தாயோட துதியை ஒரு முறை படிச்சுட்டு மனமாற தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய வராகி தாய்க்கு எட்டு காசு, எட்டு ரூபா எடுத்து வையுங்க. எட்டு நாணயங்கள் எடுத்து வையுங்க. ஏன்னா அஷ்டலட்சுமியின் சொருபியாக இருக்கங்காட்டிக்கு அஷ்டலட்சுமியும் பெருகணும்னு வையுங்க. மிக முக்கியமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள், பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறோம், டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கோம், மளிகை கடை வச்சுருக்கோம், ஸ்டேஷனரி ஷாப் வச்சுருக்கிறவங்க அன்றைய தினத்தில் எட்டு காசை எடுத்து மஞ்சள் துணியில், வெள்ளை துணியில் மஞ்சள் தேய்ச்சி எட்டு காசை ப கட்டி அதை வச்சிருங்க. எப்போ தஞ்சை பெரிய கோயிலில் வராகி அம்மனை பார்க்க போகிறீங்களோ பாருங்கள். இந்த வழிபாடோடு சேர்ந்து ஒரு மாதத்துக்குள்ளே போய் வழிபட்டாவே நீங்கள் எதற்காக வழிபடுறீங்களோ அது நான் உடனே நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்று இரவு சூட்சமமான அபிஜித் முகூர்த்த நேரமும் வருது, செவ்வாய்க்கிழமை இரவு. அந்த நா நேரத்தில் வராகி தாய்க்குரிய மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இதே மந்திரத்தை இருபத்தேழு முறையும் எழுதலாம். ஸோ இந்த அற்புதமான சக்தி மிக்க வழிபாட்டை நீங்கள் வரும் செவ்வாய்க்கிழமை ராகு கால நேரத்தில் செய்யுங்க. நல்லது நடக்கும். உங்களுக்கு நடக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போகிறீங்க வராகின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நவம்பர் முப்பது எனக்கு எதுவுமே தெரியாதுங்க குருஜி, என் வாழ்க்கையில் மாற்றம் வேணும், எனக்கு சாமி கும்பிட தெரியும், எனக்கு நல்ல சாமி கும்பிட சொல்லித்தாங்க, பிரச்சனை தீரக்குன்னு கேட்டிங்கன்னா சொல்லித்தரேன். எனக்கு பின்னாடி இருக்கார் பாருங்கள் கொங்கணர் சித்தர், திருப்பதி பெருமாள் கொங்கண சித்தரோடு இருக்கக்கூடிய இந்த சூட்சமான படத்தோட ரகசியத்தையும் கொங்கண சித்தரின் சூட்சம ரகசியங்களையும் அதற்கப்புறம் வாழைக்கும்மி மந்திர தீட்சையும் உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன செஞ்சால் செல்வம் பெருகுங்கிற கல்பத்தரு பயிற்சியை நடத்துகிறேன். கோயம்புத்தூரில் நான் எங்கே உட்காந்துருக்கனோ அங்கேயே நடத்துகிறேன். நேரடியாக வந்து அனைவரும் கலந்து கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். டிசம்பர் ஏழாம் தேதி கொழும்பு வர இருக்கின்றேன். இலங்கை அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு சிறப்பு சத்யநாராயண பூஜையும் இருபத்தேழு நட்சத்திர வழிபாடும் செய்ய இருக்கின்றோம். இதில் உங்கள் நட்சத்திரத்துக்கும் சிறப்பு வழிபாடுகளை செஞ்சு மாட விளக்கு அப்படிங்கிற ஆதித்தமிழர்களின் குலதெய்வ வசிய விளக்கை பூஜையில் வச்சு பிரசாதமாக தர இருக்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான பிரசாதத்தை பெறுவதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க.